Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஸ்டார்டிங்கை பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. ரீனா வந்து சித்த பார்க்க போயிருக்காங்க. எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தேவ் வந்துடுறாங்க. தேவ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நல்லா இருக்கான், நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரீனா சொல்லும்போது ரதியும் இதுதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரீனா இருந்துட்டு எனக்கு டியூட்டி முடிஞ்சிச்சு சார், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரதி வந்து ரீனா வந்துட்டாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் வரல அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, வந்தால் என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படியே கேன்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீனியர்ஸ் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அனிதா சீனியர் சொல்கிறாங்க, அந்த பையன் க்யூட்டாக இருக்கான்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் ரவி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு அங்கிளை பார்க்குறாங்க. அதுக்கு வந்து அனிதா சொல்கிறாங்க, அந்த ப்ளூ ஷர்ட் இல்லை, ப்ளூ க்ரீன் டிஷர்ட்டை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அந்த ஷர்ட் போட்டிருக்கவனே பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. உன் கூட இருந்தால் இந்த ஜென்மத்தில் எனக்கு கல்யாணமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அனிதா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் உள்ள பார்த்தீங்க அப்படின்னா நவீனும் தேஜுவும் வந்துட்டு ரதி மேம் ரூமில் இருக்காங்க. அப்போ அர்ஜுன் வராங்க. அர்ஜுன் வந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் வெளியே போக சொல்லிடுறாங்க. அர்ஜுன் கேட்குறாங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு வந்து சொல்லுங்க, ஏன் அப்பா சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு பிரெயின் டியூமர் அப்படிங்கும்போது இன்னும் எத்தனை நாள் இருக்கா இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப நாள் இல்லை, ஆனால் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கு ட்ரீட்மெண்ட் மட்டும் போதாது, உன்னோட பாசமும் அரவணைப்பும் வேணும் அப்படின்னு சொல்லி ரதி சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு த அர்ஜுன் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ வந்து தேஜு கேட்குறாங்க, யாராக இருக்கும் இவர்? அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீனா கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். இப்போ உள்ளே வந்தோடனே ரதி மேம் வந்துட்டு வா அர்ஜுன்ங்கிறாங்க. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நவீன்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதோட ஹாஸ்பிட்டல் சீன் முடியுது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனா வீடு பார்க்க தான் வந்திருக்காங்க. வீடு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்போ தான் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஓனர் ரெண்ட்டெல்லாம் இவ்வளோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் அதிகமாக வரக்கூடாது, ஒரு கீ நீங்கள் வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் போய்க்கலாம், எப்போ வேணாலும் வந்துக்கலாம், எங்களுக்கு கரெக்ட் டைமுக்கு மருந்து மாத்திரை கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்போ வரீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் நாளைக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ரீனா சொல்கிறேங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனர்ஸும் சொல்லிடுறாங்க. ரீனா வந்துட்டு வீடு பார்த்து முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டல் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா ரதி கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இப்போ போய் நீ தான் என் பொண்ணுன்னு வந்து யார்ட்டையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு ரீனா இருந்துட்டு நானும் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் வந்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் சுத்தமாக விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரதியும் ரீனாவும் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ரதி வீட்டுக்கு போனதுமே கிட்ஸ் வந்து welcome பண்ணுறாங்க. Welcome பண்ணதை எல்லோரும் பீஸா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் கேன்டீனில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நாளைக்கு வந்து வேற ஒரு எபிசோடில் பார்க்கலாம். Tata, bye guys, thank you.